முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மக்கள் நலத்திட்டங்கள் இந்தியாவிற்கே முன்னோடி திட்டங்களாக திகழ்கின்றன. மனிதாபிமானம் மற்றும் தொலைநோக்கு திட்டங்களால் தமிழகத்தை வளப்படுத்திக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா முதியோர் ஓய்வூதிய திட்டம், ஆதரவற்ற பெண்களின் மறுவாழ்வு திட்டம் போன்றவற்றால் ஏராளமானவர்களின் வாழ்க்கையில் நம்பிக்கை ஒளி ஏற்றி வைத்துள்ளார். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
ஆங்கமை வெய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமை வில்லாத நாடு என்ற குறளுக்கு வேண்டிய அனைத்து வளங்களையும் நாடு பெற்றிருந்தாலும் நல்ல அரசன் வாய்க்கவில்லை என்றால் அவற்றால் பயன் இல்லை என்று பொருள். எல்லா வளங்களும் நிறைந்த நாட்டில் அரசன் சரியில்லை என்றால் அந்த நாடு இருண்டு போகும் என்பதற்கு முந்தைய மைனாரிட்டி திமுக ஆட்சியே சாட்சி. தான், தன்னலம், தன் குடும்பங்கள் நலம் என்ற சுயநலத்தின் இலக்கணமாய் வாழ்ந்து தமிழகத்தையே வாரி சுருட்டிக் கொண்ட திமுக தலைமை ஆட்சியை விட்டு விரட்டப்பட்ட போது முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் அமைந்த ஆட்சிக்கு விட்டுப்போனதெல்லாம் கடன்கள், வானளவு வறட்சி, மின் திட்டங்கள் இல்லாததால் மீளாத இருள் இவைகள்தான். ஒரு அரசின் நிர்வாக திறமை என்பது புதுமையான கொள்கைகள், மக்கள் மேம்பாடு, அனைத்திலும் தன்னிறைவு, புரட்சிகரமான மக்கள் நலத்திட்டங்கள் என்பதோடு மட்டுமில்லாமல் பழைய ஆட்சி செய்த பிழைகளை திருத்தி நல்லாட்சி ஏற்படுத்துவதும் தான். அப்படி பார்க்கும்போது திமுக ஆட்சியின் இமாலய தவறுகளை எவரெஸ்ட் சிகரமாய் உயர்ந்து நின்று திருத்தி நல்லாட்சி வழங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நிர்வாகத் திறமையை வையகமே வாழ்த்தி புகழ்கிறது. திமுக ஆட்சியின் தவறுகளை திருத்தி செம்மைப்படுத்திய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் வாழ்க்கை தரம் உயர செயல்படுத்தும் மக்கள் நலத்திட்டங்கள் இந்தியாவிற்கே முன்னோடியாக திகழ்கின்றன. ஏழை பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் என்ற திருமண நிதியுதவி திட்டம், மாணவ செல்வங்களுக்கோ விலையில்லா மடிக்கணினி, பேருந்து பயண அட்டை, விலையில்லா பாட புத்தகங்கள், நோட்டுகள், வெளிநாட்டு கல்வி, கிராமப்புற பெண்களுக்கு விலையில்லா கறவை மாடுகள், ஆடுகள் என்ற விலைமதிப்பில்லா திட்டம், இல்லத்தரசிகளின் இன்னல் களைய இல்லம் எல்லாம் மிக்சி, கிரைண்டர், ஏழை குடும்பங்கள் இளைப்பாற மின்விசிறி என ஒவ்வொரு தரப்பு மக்களின் தேவையையும் ஒரு தாயைப் போல பரிவோடு புரிந்து கொண்டு நிறைவேற்றி வருகிறார் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா. இதன் தொடர்ச்சியாக ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்து போய் வாழ்க்கையின் முடிவுரையை எதிர்நோக்கி காத்திருக்கும் முதியவர்களுக்கும் ஆதரவற்ற பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் என வாழ்க்கை ஓடத்தில் இருந்து சற்றே விலகி நிற்கும் மனிதர்களுக்கும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மனிதாபிமான பார்வை மகத்தான திட்டங்களாக மலர்ந்திருக்கின்றன. குறிப்பாக முதியவர்களுக்கு 500 ரூபாயாக இருந்த ஓய்வூதியம் 1000 ரூபாயாக உயர்த்தி அவர்களுக்கும் ஆதரவு கரத்தை நீட்டினார் முதலமைச்சர். மேலும் ஓய்வூதியத்திற்காக இருந்த நிபந்தனைகளும் தளர்த்தப்பட்டுள்ளன.
முதியோர் ஓய்வூதியம் பெற முன்பெல்லாம் தாலுகா அலுவலகங்களில் அலைய வேண்டிய நிலை இருந்தது. தற்போது அரசு இ-சேவை மையங்கள் மூலம் எளிதாக விண்ணப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் கடந்த 5 ஆண்டுகளில் 25,000 முதியவர்களுக்கு 2,50,00,000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்பட்டுள்ளது. எல்லா துணையும் தங்களை விட்டுச் சென்ற நிலையிலும் முதலமைச்சரின் ஆதரவு கரம் பற்றி தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கும் முதியவர்கள் தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் நன்றியை காணிக்கையாக்குகின்றனர்.
நான் இந்த ரூபாயை 1.5 வருஷமாக வாங்குதேன். எனக்கு இந்த ரூபாயை வாங்குறதுனால எனக்கு கொஞ்சம் மாத்திரை மருந்து வாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகலாம் கொஞ்சம் வசதியாக இருக்குது. அதனால் இந்த ரூபா கொடுக்குறது முதலமைச்சர் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
1000 ரூபா வருது. எனக்கு வேலை பார்க்க முடியாது. இதை வச்சு தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். கொடுக்குற ரூபா மருந்து மாத்திரை சீக்குக்கு ஒரு குணத்துக்கு சரியாக வருது. முதலமைச்சர் அம்மாவுக்கு நன்றி.
தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் பல திட்டங்களை இது பண்ணி ஏழை எளிய மக்களுக்கு, குழந்தைகளுக்கு கல்வி திட்டம், அப்புறம் இந்த ரோடு வசதி, மற்ற ஏழை விவசாயிகளுக்கெல்லாம் என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சு நல்லபடியான ஒரு ஆட்சியை நடத்தி வராங்க. முதலமைச்சர் அம்மா அவர்கள் இந்த முதியோர் பென்ஷன் கொடுக்கறதுனால ஏழை எளியவர்களுக்கு குடும்ப வசதிக்கு, சாப்பாட்டுக்கு, ஆஸ்பத்திரி செலவுக்கு இதெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்குது. ஏழை எளியவர்களுக்காக கொண்டு வர நலத்திட்டங்களுக்கெல்லாம் கொண்டு வர்றதுனால அம்மாவுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்.
ஆதரவற்ற பெண்கள் 2100 பேருக்கு 21 லட்சம் ரூபாய் உதவித்தொகை அளிக்கப்பட்டுள்ளது. நலிந்தோர் நலத்திட்ட நிவாரண உதவித்திட்டத்தின் கீழ் இதுவரை 853 பயனாளிகளுக்கு 83 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டது.
இந்த பென்ஷனால் என் வீட்டுக்கு பேருதவியாக அமைஞ்சிருக்குது. இந்த உதவி செய்த முதலமைச்சர் அம்மாவுக்கு மிக்க நன்றி.
இப்போ ஒரு 4 வருஷமாக எனக்கு 1000 ரூபா பணம் வருது. அதை வச்சு எனக்கு வாழ்க்கைக்கு நல்லா இருக்குது. செலவுக்கு கஷ்டப்படாமல் நான் நல்லா இருக்கேன். என்றைக்கும் அம்மா தான் முதலமைச்சராக வரணும். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
ஏழை எளிய மக்களை மையப்படுத்தி செயல்படுத்தப்படும் மக்கள் நலத்திட்டங்கள் ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் தொலைநோக்கு திட்டங்களாலும் மனிதாபிமான செயல்களாலும் மக்கள் நலம் பேணும் அரசாக தமிழக அரசு விளங்குகிறது. ஜெயா செய்திகளுக்காக தூத்துக்குடி அருணுடன் லாரன்ஸ் விஜயன்.